கார்மேகமண்ணா என்றென்று என்றென்று உன்னையே நம்பி வந்தோம் ஐயா.
அந்த கிழங்குங்கெல்லாம் போய் கும்பிட்டு வந்துடுறாங்க மலை மேல போய்.
ஒருமனமா உன்னை கூப்பிட்டு நான் அழைக்க ஓடி வரும் ஐயா. வச்சார தேசமெல்லாம் வடங்கொடுக்க தேவை என்று அத்தனை பிள்ளையும் நான் அல்லவா உன்னை பெற்ற பெற்றார தேசமெல்லாம் கூப்பிட்டு அழைக்கும் போது கந்தா ஆடி வருகையிலே பம்பை ஓசையிலே பறந்தோடி வாரும் ஐயா.
முத்தம்மா.
எப்படி வரா? மயில் மேலே ஏறி வரா காவடியா, மயில் மேலே ஏறி வரா காவடியா, வாராரே காவடியா, ஓ முத்து காவடி, ஓ முத்து காவடி, ஓ கமல காவடி, ஓ முத்திரை காவடி, ஓ புஷ்ப காவடி. கந்தா கந்தா வேலா வேலா முருகா முருகா வா வா வா, கந்தா கந்தா வேலா வேலா முருகா முருகா வா வா வா. வேல் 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 வீரவேல் கந்தவேல் கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு வேல் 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 அரோகரா அரோகரா வேல் வேல். அந்த வேல் முருகனுக்கு அரோகரா, முத்து மாரி முருகனுக்கு அரோகரா.
கட்டத்தை எடுங்க, அந்த கட்டத்தை வைங்க, கட்டத்தை வைங்க. கட்டத்தை எடுங்க. சாமி கட்டத்தை இங்கே போட்டாங்க.
கேளுங்க சாமி, வந்தது யாருன்னு?
பாபா நீங்களே கேளுங்க.
ஐயனே, இந்த அழகான பாலகமே வந்து ஆடி வர அந்த அழகான கோவில் கொண்டிருக்க மாதாவும் பிதாவும் முன்னாடி தெய்வம் என்று இந்த பாலகமே வந்திருக்கிற அந்த ஆண்டவன் யாரு சாமி?
துதித்தாத நேரமில்லை, துன்பம் இருந்தாலும் எங்களை கட்டி காப்பாற்ற வந்த தெய்வமே, உலகால உயர்ந்தவனே, உத்தமியே, உபமா தேவியே, கங்கா தேவியே, அழகான பத்தினியே, சத்தியத்தை காக்க வந்த நித்திய கண்ணனே, அந்த ஈசனோட கண்களிலே ஈசனோட நெற்றியிலே உதிர்வான என் முத்தே முப்பது பவலே, ஆறாள வம்சமெல்லாம் 12 துறை என்று இந்த விடிதார தேசமெல்லாம் உலகெல்லாம் சுற்றி வரும் மயில் மேல வாகனமே,
எல்லாத்தையும்
தட்டை சூடே ஏறிக்கும்.
என்றும் அறியாத உன்னை பேத்தெட்டு
ஒவ்வொன்றே வச்சு
பெருசாக கொடுக்கணுமா?
தேசமெல்லாம் உன் பாதம் சரணம் சொல்லி
பெருசாக இருந்துச்சுன்னா அதில் வச்சுட்டுக்கலாம்.
அடியில் ஒரு தட்டனை கொடுங்க, வச்சுக்கிட்டோம்.
கூப்பிட்டு அழைக்கும் போது குழு கொடுக்க நாள்வாக்கு நல்வாக்கு சொல்லும் ஐயா. உன் வாக்கு தப்பாகாது, வரம் கொடுத்தா பொய்யாகாது, வச்ச குறி தப்பாகாது. வந்திருக்கும் ஐயன் யார் என்று அழகாக பொன்னான வாய் திறந்து சொல்லும் ஐயா.
அடியில் ஒரு தட்டம் கொடுக்கலாமா? கை சூடு.
அடே, நான் முருகன் வந்திருக்கிறேன்டாப்பா. நான் இந்த வரலும் நான் ஏதோ ஏதோ நினச்சிட்டு இருந்தேன்.
சந்தோஷம் சாமி, அரகரா முருகையா.
எனக்கு என்ன நினச்சாங்களோ நினச்சதை செஞ்சு வச்சுட்டாங்க.
முருகனே ஆறு படம் முழு இருக்காரு. எந்த முருகன் சாமி?
பாலமுருகன்டா. என்னுடைய
ஆல முருகனா?
நான் சிறு வயசுலேருந்து அந்த மலை மேலே ஏறி எனக்கு பசியோடு தவிச்ச நான் ஆடு மாட்டு மேய்க்கிற சமயத்தில் எனக்கு கோபுரம் கட்டி நான் வராங்க. இந்த கூடலூர் எல்லையில் இருக்கிற அவருக்கு வந்து எனக்கு பசிக்கு கொடுத்து காப்பாற்றி ஆடு மாடுகளை பார்த்து அத்தனையும் நான் பார்த்துட்டு இருக்கேன்டாப்பா. அதனால் நான் எது வருவோம், நான் எதுவே வரல நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு நினச்சதை என்னவோ நிறைவேற்றிட்டாங்க. கூட வந்து எனக்கு செஞ்சு கொடுக்கணும்.
இந்த அழகான புது காவடியில பொன்னான பொன்னழகு முருகையா, உன்னான இருத தேசமெல்லாம் உண்மையா இருப்பது உண்மையினா வெற்றிவேல் வெற்றி பெற வேண்டும். எந்த முகம் போனாலும் தங்கமாக வர வேண்டும். குடிசை கோபுரமாகணும், தொட்டது தொடங்க வேணும். அந்த உண்மையான காவடியில உண்மையான உங்க சக்தி இருப்பது உண்மையா? நாங்கள் தப்பு கூட செஞ்சிருப்போம், தெரியாத ஒரு தப்பு இருக்கும், தெரிஞ்சு ஒரு தப்பு இருக்கும் சாமி. மனசோறும் உன்னை வாக்கு கொடுப்பது உண்மையினா அந்த காவடியில அந்த முத்து காவடி, பவள காவடி, புஷ்ப காவடி, பன்னீர் காவடியில தங்க காவடி, வேங்க காவடி, கருங்கால காவடி, கண்கண்ட தெய்வமாக இந்த காவடியில் இருப்பது உண்மைன்னா அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் குடிசை கோபுரமாகணும், தொட்டது தொடங்கணும் சாமி. ஏதோ வந்து செஞ்சாங்க, ஏதோ பணம் கொடுத்தாங்கன்னு போகக்கூடாது. இதனால வந்து இன்னும் ஏழு ஏழு ஜென்மம் இருந்தாலும் ஒன்று ஒன்று பெருகினே இருக்கணும்.
அப்பா அவங்க அதே எல்லையில் தான் இருப்பாங்க.
நல்ல வேலை வாய்ப்பு. ஆ ம்
அந்த மண்ணை மிதிக்க மாட்டா. அப்படி என்னை ஒதுங்கி மட்டும் தான் போவான்.
ம் சரி சாமி.
என்னை வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டான்.
ஆ ம்
அடுத்த ஒரு நாளைக்கு 6 தரம் போவான், 10 தரம் வருவான்.
ம்
அவனுடைய தலைவாசல் அந்தானதான் இருக்குது.
ம்
அந்த தலைவாசல் வந்து யார் வேணாலும் திரும்பி பார்ப்பாங்க.
ம்
அந்த பொண்ணா வந்து அவள் வந்து தொலையாக இருக்கிறா, அவனுக்கு கட்டுக்குள்ளே இருக்கிறா.
ம் ம்
அவன் வந்து என்ன பண்ணாலும் என்னை திரும்பி பார்த்துட்டு தான் போயிட்டே இருப்பான்.
ம் ம்
என்னுடைய இது வர சொல்லு, நான் அவனுக்கு வந்து அந்த இடத்துலேருந்து வந்ததுக்கு நான் அடையாளம் காட்டுறேன்.
சந்தோஷ் சாமி, இந்த காவல் இருக்கிறீங்களான்றது எங்களுக்கு தெரியணும் இல்லையா?
ஆண்டவனே, ஸோ நான் இன்ன வரலும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன்டா.
ம். ம்.
நான் இல்லைன்னா நான் வருவேடா, நீ வரமாட்டே.
நீங்கள் தான் சாமி எங்களுக்கு.
என்னை தேடி காலையிலேருந்து உனக்கு எத்தனையோ பஸ் இருந்து இங்கே வந்து என்னை ஒரு இடத்துல எப்படி கொண்டாந்து சேர்த்தனேன்.
ம். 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 சந்தோஷம் சாமி.
ஏதாவது உனக்கு மற்ற கேள்வி ஏதாவது இருந்தால், உனக்கு சந்தேகம் இருந்தால் தீர்த்துக்காப்பா.
ம். எந்த கேள்வி சாமி? ம். எனக்கு சந்தேகம் வந்து சாமி, எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாது இருக்கும், அறிஞ்சிருக்கும், அறியாது இருக்கும். நாங்கெல்லாம் வந்து உழைப்பாளிங்க. ஏதோ உங்களை நம்பி உங்களுக்கு ஒரு காவடியும் பம்பையும் செஞ்சு இது செய்யறது வந்து இதுக்கு பணம் காசு பேர் புகழ பிச்சை எடுத்தோமோ இல்லை சீட்டு கட்டணுமோ வாங்கினோமோ எங்களுக்கு தெரியாது. இது எங்களுக்கு வருஷ வருஷம் மக்களையும் அங்கே இருக்கிற உற்ற உறவினர்களும் குடும்பத்தையும் ஊர் மக்களும் காப்பாற்றி மேலும் மேலும் பேரும் புகழோட கொண்டு வரணும். இருக்கிறது உண்மையா இல்லையா என் கேள்வி.
அது இருக்கிறது உண்மையாக இருக்குங்க இல்லையுமா?
ஆ
இந்த மாதிரி வந்தேன், ஒரு பொண்ணா மேலே தான் நான் வரலான்னு வந்தேன்.
சரி, நீங்கள் இருக்கிறது உண்மைன்னா சாமி, நீங்கள் இருக்கிறது உண்மைன்னா எனக்கு ஒரு சின்ன ஆசை.
அந்த பொண்ணை வந்து
மக்களையும் அவங்க ஊர் சொந்த மக்களையும் அந்த ஊரையும் பேரும்புகளோடு நல்லா இருக்க இருக்க நல்லா குடிசை கோபுரமாக்கி கொடு சாமி. அவங்களும் மக்களுக்கு எந்த கஷ்டம் இல்லாமல் எந்த வேலை வாய்ப்பு எந்த கந்தோ நோய் நின்றி நொய்யின்றி நோயின்றி நொடியின்றி எல்லா மக்களையும் தூக்கி வைக்கும் கால்களுக்கு உன் தும்சம் போல எங்களை மடி போல காக்க வந்து உன் மடியேந்தி நிற்கிற சாமி. உன் பாதம் சரணம் சொல்லி இருக்கிறது உண்மைன்னா ஏறுறேன் சாமி, மலை ஏறுறேன்.
காத்திருப்பான்பா. என்னுடைய மலை ஏறினா
என் குடும்பத்தையும் என் குலங்காக்க மக்களையும் ஊரையும் கட்டி காப்பாற்றணும். அல்லஞ்சல்யம் குறையாமல் சண்டை கூசல் இல்லாமல் ஒன்று கூடி இது வந்து இதை நாடி இன்னும் பல ஆயிரம் காவடி உருவாகணும், பல ஆயிரம் மக்கள் உருவாகணும், சொந்தம் வந்து உருவாகணும், கோவில் பெருசாகணும், குடும்பம் வளரணும், தொட்டது தொடங்கணும். இதுதான் நான் கேட்குறேன்.
இருக்கிற இடம்
இது வளர்ந்து வந்தாதான் இந்த பம்பைக்கும் காவடிக்கும் அழகு சாமி.
வந்து அப்பேற்பட்ட இடம் பொறுத்து பொறுத்து தான் செய்ய முடியும்.
ஆ. ம். ம்.
அது வந்து எத்திட்டான்.
ம்.